வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு VS Madheswaran அவர்கள் தலைமையில் நன்றி நவிழும் விழா நல்லாம்பாளையம் பொன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில விவசாய அணி செயலாளர் சந்திரசேகர் அவர்கள், நாமக்கல் மாவட்டம் பொருளாளர் RSR மணி அவர்கள், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சங்கனூர் பிரேம் அவர்கள், தீரன் தொழிற்சங்க பேரவை ஐயாசாமி அவர்கள், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் வடிவேல் அவர்கள், கோவை மேற்கு மாநகர செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால் அவர்கள், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு வக்கீல் ராஜேந்திரன் அவர்கள், புறநகர் மாவட்ட தலைவர் KONGU ஆறுமுகம் அவர்கள், மகளிர் அணியினர் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலக பொருளாதார சூழலால் 2030ஆம் ஆண்டுக்குள் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் வாய்ப்பு உள்ளதாக தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி பேட்டி. UPI பேமண்ட் சேவையால் 74% இந்தியர்கள் அளவுக்கு அதிகமான செலவுகளை செய்வதாக டெல்லியின் IIT பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. UPI மூலமாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செய்வதற்கு எளிதாக உள்ளதால் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பதை கணக்கில் கொள்ளாமல் மக்கள் செலவுகளை செய்வதாக ஆய்வை நடத்தியவர்கள் தெரிவித்துள்ளனர். ரசிகர்கள் மூலமாக தொடர்ந்து நட்பணிகளை செய்து வரும் நடிகர் சூர்யா தமிழ்நாடு முழுவதும் நட்பணி இயக்கத்தை வலுப்படுத்த முடிவெடுத்துள்ளார். வார்டு வாரியாக நிர்வாகிகளை நியமிப்பது மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்துகிறது சூர்யா நட்பணி இயக்க தலைமை. பொருளாதார வீழ்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் IT துறையில் தொடரும் பணி நீக்க நடவடிக்கை. மே மாதத்தின் முதல் 9 நாட்களில் மட்டும் உலகம் முழுவதிலும் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம். நீலகிரி வனப்பகுதியில் சுமார் 128 வகையைச் சேர்ந்த 5110 பறவைகள் இருப்பது கணக்கெடுப்பில் கண்டுபிடிப்பு. 2025ஆம் ஆண்டில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உயரும் என நிதி ஆயோக் அமைப்பின் முன்னாள் CEO Amitabh Kant தகவல். நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக சீனா திகழ்வதாக GTRI என்ற ஆய்வு நிறுவனம் தகவல். மக்களவைத் தேர்தலில் 9 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 96 தொகுதிகளில் நாளை 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடக்கின்றது.
கடலூர் அருகே இரண்டு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு. அரசு பேருந்தை கவனக்குறைவாக இயக்கியதே விபத்துக்கு காரணம் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.